ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிலேருந்து வேலைவாய்ப்பு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இது வந்து சென்னையிலேருந்து தான் வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சவுத்தர்ன் ரீஜனில் இது வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து வேரியஸ் போஸ்டிங்க்கு இதில் வந்து எடுக்கிறாங்க. இதுக்கான வெப்சைட்னு பார்த்தீங்கன்னா www.aai.aero. இதான் இதற்கான நோட்டிஃபிகேஷனான வியூ பண்ணுறதுக்கான வெப்சைட்டு. இது வந்து எங்கெங்கே வந்து இது வந்து இதுக்கான இது கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி அண்ட் லக்ஷத்தீவ் ஐஸ்லாண்ட், இந்த மாதிரி Tamilnadu தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் இந்த வெப்சைட்க்கு போயிட்டு கேரியர்ஸ் பேஜுக்கு போனீங்கன்னா இதற்கான நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இதற்கான போஸ்டிங்க்கான டீட்டெயில்ஸை பார்ப்போம். இதில் வந்து ஃபஸ்ட் போஸ்ட் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து என்னத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபயர் சர்வீஸில் கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா 31,000லேருந்து 92,000 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து இதுக்கு வந்து வகுப்பு வாரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு 40 வேகன்சி, இடபிள்யூஎஸ் 6 வேகன்சி, ஓபிசிக்கு 18, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு 2 and 7 vacancy, இந்த மாதிரி டோட்டலாக 73 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்டிங் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட் ஆஃபீஸில் கேட்டிருக்காங்க. இதுக்கும் வந்து சேலரி வந்து மேலே கொடுத்துருக்க அதே சேலரி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு டோட்டலாகவே 2 வேகன்சி தான் இருக்குது. அடுத்த போஸ்டிங் வந்து சீனியர் அசிஸ்டன்ட் எலக்ட்ரானிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து 36,000லேருந்து 1,10,000 வரைக்கும் சேலரி கொடுத்துருக்காங்க. இது வந்து 25 டோட்டல் வேகன்சி, இது 25 டோட்டல் வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து சீனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸில் கேட்டிருக்காங்க. இதுக்கும் 36,000லேருந்து 1,10,000 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 19 வேகன்சி டோட்டலாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு இதற்கான ஓப்பனிங் டேட் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து 27/12 தான் ஓப்பன் ஆகுது. ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு மட்டும் நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு 27/12 தான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் ஓப்பன் ஆகும். லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறது வந்து 26/1/2024 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷனை அந்த வெப்சைட்டில் ஃப்யூச்சரில் அறிவிப்பாங்க. இது வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 20/12/2023 படி 30 வயசு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே இவங்க வந்து ஓபிசி கேண்டிடேட்க்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 33 வயசுக்கும் வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து 5 இயர்ஸ் எஸ்சி எஸ்டி பீப்புள்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏஜ், குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸட்ரா இதெல்லாம் வந்து இதில் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி இதில் வந்து maximum age limit for widows, divorced women and women வந்து இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு, ஹஸ்பண்டோட இல்லாத விமன், இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து 35 இயர்ஸ்லேருந்து 40 அப் டு 40 இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாங்கிற மாதிரி. அதாவது அப் டு 40 இயர்ஸ்னால் எஸ்சி எஸ்டி விமன்ஸ்க்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றவங்களுக்குலாம் 35 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபயர் சர்வீஸ்க்கு வந்து எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் வந்து 10th pass plus 3 years approved regular diploma in mechanical, automobile, fire இதில் முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைனா 12th pass வந்து ரெகுலர் ஸ்டடியில் முடிச்சிருக்கலாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வேலிடான டிரைவிங் லைசன்ஸ் வெஹிக்கிளில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இதில் பார்த்துக்கோங்க, டிரைவிங் லைசன்ஸ் வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாதிரி டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கணுங்கிற மாதிரி இப்போ நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் போய் பார்த்துக்கோங்க அதை கரெக்டாக. அதே மாதிரி ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு பற்றி கொடுத்துருக்காங்க. விமனுக்கு தனியாக, மேலுக்கு தனியாக இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள். அதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டண்ட் ஆஃபீஸ்க்கு வந்து எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் வந்து கிராஜுவேட்டாக இருந்தால் போதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து சீனியர் அசிஸ்டண்ட் வந்து diploma in electronics, telecommunication, radio engineering இதெல்லாம் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 2 இயர்ஸ் ரெலவெண்ட் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து சீனியர் அசிஸ்டன்ட் வந்து அக்கௌண்ட்ஸுக்கு உங்களுக்கு வந்து கிராஜுவேட்ஸ் ப்ரிஃபர்லி பிகாம் முடிச்சிருந்தா போதும். இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ், சிலபஸ் எல்லாமே கீழே கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டு ஃபயர் சர்வீஸ் இதுக்கெல்லாம் வந்து ஸ்டேஜ் 1 எக்ஸாமினேஷன் சொல்லிட்டு ரிட்டன் எக்ஸாம், அதே மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து minimum pass mark will be 50 out 100ன்னு சொல்லியிருக்காங்க. அது இதெல்லாம் நீங்கள் தெளிவாக படித்து பார்த்துக்கோங்க. சிலபஸ் வந்து பார்ட் ஏ, பார்ட் பின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பார்ட் ஏல 50% questions, basic mathematics, basic science இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்ட் பியில் வந்து general knowledge, general intelligence, aptitude இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸ்டேஜ் 2ன்னு சொல்லிட்டு அதுக்குமே சிலபஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது மேலே கொடுத்துருந்த அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து டீட்டெயில்ஸாக நோட்டிஃபிகேஷன் போய் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் என்னன்ட்டு. அதே மாதிரி நீங்கள் how to அப்ளைங்கிற இடத்துல உங்களுக்கு எப்படி எப்படிலாம் அப்ளை பண்ணுங்கிற மாதிரி ஸ்டெப் 1, ஸ்டெப் 2ங்கிற இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் பார்த்துட்டு அந்த முறைப்படி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தகுதியும் விருப்பம் தான் கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க இந்த ஜாபுக்கு. Okay friends, thank you for வாட்சிங்.